நான் வற்புறுத்தி கூப்பிட்டேன், ஐயா தீபாவளி நம்ம மக்கள் கொண்டாட போறாங்க, எப்படி கொண்டாடினா சிறப்பா இருக்கும், செல்வம் சேர்றதுக்கு வழி இருக்கா இந்த தீபாவளி திருநாள்ல?
நிச்சயமா நல்லா கேட்டுக்குங்க.
சொல்லுங்க ஐயா. நம்ம
இந்த தீபாவளி திருநாள் என்பது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அரக்க குணத்தை ஒழிப்பது. ஒரு ஓலை கொட்டாயில என் வாழ்க்கையை ஒரு நாள் மாறிவிடாதான் ஏங்குற பாருங்க, அவன் வாழ்க்கையை மாத்துறதுக்காக தான் இறைவன் என்ன அனுப்பிச்சுக்கிறார். நான் பார்க்காத விஷயம், அனுபவிக்காத விஷயம், கேட்காத விஷயம் இதெல்லாம் பேச மாட்டேன். அப்ப தீபாவளி திருநாள் என்ன சொல்ல வராங்க நம்ம முன்னோர்கள்னா, பெரிய ரகசியத்தை சொல்ல போறோம் உண்மையிலே. இப்போ சார் நான் சொல்ற மாதிரி தீபாவளி திருநாளை கொண்டாட சொல்லுங்க. எல்லாரும் முதல்ல என்ன பண்ணுங்கன்னா, ஒரு விஷயத்தை தெளிவாக தெரியும். இந்த தீபாவளி திருநாள்ல உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்கணும், பெரிய ஒரு வேலைக்கு போகணும், ஒரு ஆஃபர் லெட்டர் வரணும், என்ன சார் பண்ணணும்? தனியா கதவை லாக் பண்ணிட்டு EGO உடைக்கிறீங்க பாருங்க, உங்க அரக்கனை அழிக்கிறீங்க பாருங்க, அந்த திருநாள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படும். உங்க அரக்க குணம் ஒழிந்து, உங்க EGO ஒழிந்து, உங்களுக்குள்ள ஆத்ம ஞானம் ஏற்பட்டு அடுத்த வருஷம் தீபாவளிக்கு உங்க வாழ்க்கை மாறலைன்னா அதுக்கு நான் பொறுப்பு. ஆனா இந்த தீபாவளி திருநாளுக்கு அனைவருமே வீட்டுல EGO என்ற அரக்கனை அழித்து அதன் மூலம் வரக்கூடிய ஒளியை
சுகமே சொல்லையா.
சுகமே சொல்லுங்க சார்.
ரொம்ப நாள் ஆச்சுங்க பார்த்து. நீங்களும் வாஸ்து பார்க்க நிறைய இடங்களுக்கு போயிடுறீங்க. நான் வற்புறுத்தி கூப்பிட்டேன், ஐயா தீபாவளி நம்ம மக்கள் கொண்டாட போறாங்க, எப்படி கொண்டாடினா சிறப்பா இருக்கும், செல்வம் சேர்றதுக்கு வழி இருக்கா இந்த தீபாவளி திருநாள்ல?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
சொல்லுங்க ஐயா நம்ம மக்களுக்கு.
வலி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இது அப்படின்னு அர்த்தம்.
ம்
இல்ல எனக்கு வலிக்குது, இந்த இடத்துல ஒரு அழுத்தம் இருக்கு, அதுவும் வலிதான்.
ம் ம் ம்
சின்ன லீ பெரிய லீ மாத்தி போட்டா அர்த்தங்கள் மாறும். இப்போ தீபாவளிக்கு எல்லாருமே பெரிய லீ போடுவாங்க. இதுக்கு அர்த்தம் முதல்ல சொல்ல சொல்லுங்களேன்.
ம்
தீபாவளினா என்ன? வலி. வலினா என்ன? இழுன்னு சொல்லுவோம், இல்ல வலின்னு சொல்லுவோம். முதல்ல அந்த சொல்லாடலே தவறு. தீப ஒளி திருநாள் அது பேரு,
ம் தீப ஒளி திருநாள்.
தீப ஒளி திருநாள்.
ம்
அது வந்து நாளடைவில் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ பாருங்களேன், நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லுன்னு நம்பாள்.
ம்
நிறைய பழமொழிகளே அதே மாதிரி மருவி இருக்கு.
ஆமா.
ஒரு நல்ல ஆரோக்கியமுள்ள ஒரு மாடு நடந்ததுன்னா அதோடைய சுவடு வந்து கால் தடம் மண்ணுல பதியும். நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு அப்படின்னு சொன்னான்.
ம்
அது நம்மள நல்ல மாட்டுக்கு. இப்போ அச்சு முறுப்பாக்கம்னு ஒரு ஊர் இருக்கு, மேல்மருவத்தூர் பக்கத்துல.
ம் ம் ஆமா.
தேர் ஓடும் பொழுது
ஆ விநாயகர் அங்க அச்சுமுறி விநாயகர் இருக்கார்.
அச்சு முறிஞ்சிருச்சு. அது முதல் முதல்ல அச்சு இரு பாகம்னு இருந்தது.
ம்
அச்சு இரு பாகம் ஊருன்னு இருந்த ஊரு அச்சிரு பாகம் ஆகி இன்னைக்கு அச்சர பாகம் ஆயிடுச்சு.
ம் ம்
இந்த மாதிரி எல்லா வார்த்தைகளுமே சொல்லாடல்ல நிறைய மாறி வந்தது போல இன்னைக்கு தீப ஒளி திருநாளும் தீபாவளின்னு மாறிடுச்சு.
ம் ம் அது நிறைய பேருக்கு வழி நிறையா போயிடுச்சு. ட்ரெஸ் எடுக்கலன்னு ஒரு வழி.
தீபாவளி எல்லா இடத்துலயுமே ஒரு நீங்க ஒரு வெடி பாக்ஸ் வாங்கினா கூட அதுல தீபாவளின்னா எழுதியிருப்பான்.
ம்
ஒரு பெரிய ஒரு ஷோரூம் போங்க, தீபாவளி ஆஃபர் தான் போட்டிருப்பான்.
தள்ளுபடி. ம்.
அந்த தீபாவளின்னு வந்துருச்சு. ஆனா அது உண்மையிலே தீப ஒளி திருநாள் என்பதை முதல்ல நம்மளுடைய நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்ம உறவுகள் புரிஞ்சுக்கணும். ம்.
ரெண்டாவது, தீப ஒளி திருநாளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் வந்து பயங்கரமான ஒரு விஞ்ஞானி. அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா பல கோடி செலவு பண்ணி ராக்கெட்டை விட்டு அது கரெக்டா போய் லான்ச் ஆகுதானே கீழே இருந்து பார்த்துக்கிட்டு அது லான்ச் ஆயிடுச்சுன்னா அது பெரிய ஒரு வெற்றின்னு சொல்லி கொண்டாடுறோம். ஒரு கோவணத்தை கட்டிக்கிட்டு மரத்தடியில போய் உட்காந்து கண்ணை மூடி உன் மேல இருக்கிற ஒன்பது கிரகத்தை சொன்னான் நம்ம முன்னோர். இதுல யார் பெரிய ஆளு?
ம்.
இப்ப நம்ம நவீன உலகத்தை குறை சொல்லவில்லை, ஆனா இதை விட மில்லியன் கணக்கு மூலகாரன் நம்ம தாத்தா.
ம். ஆமா, எக்யூப்மெண்ட்ஸ் எதுவுமே இல்லாம மேல பார்த்து கணக்கு பண்ணிருக்காங்கல்ல. அது ஒன்பது கிராம் எங்கெங்க இருக்கு, எது நெருக்கமா இருக்குன்னு.
அப்போ அவங்க அப்ப அவங்க கொண்டாடிய பண்டிகைகளுக்கும் அவங்க வைத்திருக்கிற பேருக்கு பின்னாடி மிகப்பெரிய ரகசியம் இருக்குமா இருக்காதா?
நிச்சயம்.
அவ்வளோ ஜீனியஸ் இல்லையா அவங்க?
ம்.
அப்ப தீபாவளி திருநாள் என்ன சொல்ல வராங்க நம்ம முன்னோர்கள்னா, பெரிய ரகசியத்தை சொல்ல போறோம் உண்மையிலே. இப்போ அதாவது முடிவு பண்ணிட்டு தான் வந்தேன் இன்னைக்கு இன்னைக்கு ஏன்னா இவ்வளோ டைட் ஷெட்யூல்லையும் நம்மளை வந்து இந்த இயற்கை ஏன் கூப்பிடுது? ஏன்னா நான் சகுன நிமித்தத்தை அதிகமா பாக்குறேன்.
ஆமா, நேற்று நைட் நம்ம பேசுற மணி ஒன்னு இருபது சார்.
நைட்டு ஒரு மணிக்கு உங்ககிட்ட நான் போன்ல பேசுறேன்.
ம்.
சரி, இயற்கை நம்மளை கூப்பிடுது, நீங்க கூப்பிடல. நான் எப்பவுமே என்னுடைய வாழ்க்கையை அப்படிதான் கொண்டு போயின்னு.
ஆமா, நிமித்தத்தை தான் நீங்க பரிகாரமாவே தருவீங்க.
ஆமா ஆமா, நிமித்தத்தை தான் பரிகாரமே தரேன்.
ம்.
அப்ப நீங்க என்கிட்ட நைட்டு ஒரு மணிக்கு பேசுவோம். அப்ப இயற்கை இவ்வளோ நேரம் கழிச்சும் நம்மள நினைவு விட்டுதுன்னா அப்ப நம்ம பேசணும்னு இயற்கை விருப்பப்படுதுன்னு சொல்லிட்டு நேற்று நைட்டே முடிவு பண்ணிட்டேன். நைட்டு நான் வீட்டுக்கு போகும்போது மணி மூணு.
ம். ஆமா. ம்.
இன்னைக்கு காலைல வேற ஒரு ஒர்க்கு அதெல்லாம் இருந்தாலும் நம்ம இயற்கை சொன்ன வேலையை முடிச்சுட்டு வந்துரும்ட்டு வந்திருக்கேன். இப்ப வந்து அரக்கனை அழித்த நாளுன்னு சொல்றாங்க.
ம்.
அரக்கன் யாரு? அரக்கன் ஒரு நபரு, அவனை அழிச்சனால நம்ம கொண்டாடுறோமா? கிடையாது சார். நமக்குள்ள இருக்கக்கூடிய அரக்க குணத்தை நம்ம அழிக்கணும். அழிச்சா என்ன சார் ஆகும்? ஒளி வரும்.
ம்.
உள்ளுக்குள்ள அரக்க குணத்தை அழிச்சா உள்ளுக்குள்ள ஆத்ம ஒளி வரும். அதுதான் தீபாவளி திருநாள். இது பெரிய ரகசியம் என்னன்னா, நல்லா பாருங்க, தீபாவளி திருநாளுக்கு முன்னாடி நவராத்திரி வரும்.
ம். ம்.
நவராத்திரி ஒன்பது நாள் முடிஞ்சு தசமியில ஆயுத பூஜை கொண்டாடுறோம். மகிஷாசுர மர்த்தினி என்ன பண்ற? அரக்கனை தூக்கி குத்துறா. அடுத்த ஒரு பதினஞ்சு இருபது நாள்ல தீபாவளி திருநாள் வருது. அப்பயும் அரக்கனை கொ அழித்ததுனால கொண்டாடுறோம். அடுத்த ஒரு பதினஞ்சு நாள்ல பாருங்க சூரசம்ஹாரம் வரும்.
ம்.
தீபாவளி முடிஞ்சதும் சூரபத்மனை முருகன் போய் அழிக்கிறார்.
ம்.
மூணுத்துக்கும் தொடர்பு இருக்கு சார். நீங்க எந்த புத்தகத்திலையும் போய் இதை படிக்க முடியாது, ஏன்னா கிடையாது.
ம்.
தீப ஒளி திருநாளுக்கும் நவராத்திரிக்கும் சூரசம்ஹாரத்துக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு.
ம்.
இது மூல நூல்கள்லயே இருக்காது. இது வந்து ஆராய்ச்சிக்கு உட்பட்டது, முழுக்க முழுக்க ஆராய்ச்சி. அங்க ஒரு மகிஷாசுரமர்த்தினி வதம் பண்றா. யார பண்றா? தனக்குள்ளே இருக்கக்கூடிய அரக்க குணத்தை தூக்கி போட்டு மெரிச்சு அறிவு என சொல்லக்கூடிய புதன் என சொல்லக்கூடிய அறிவு என சொல்லக்கூடிய சூலத்தை தூக்கி குத்துறா. ஒருத்தவனுக்கு அறிவு நல்லா திறமையா இருக்கு, மண்ணாசை பொன்னாசை பொருளாசையில மயங்காம மாயையில சிக்காம இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவனுடைய அறிவு அந்த கூர்மையான வேலுக்கு சமம். அவன்கிட்ட அந்த மாயையில காலடியில கிடக்கும், தூக்கி போட்டு மெரிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். அதை தான் அந்த மகிஷாசுர மர்த்தினி என்ன பண்றாருன்னா தூக்கி போட்டு ஒரு குத்து குத்துறான். அதுலயும் ஒருத்தன் மிஸ் ஆயிட்டான். அடுத்த வாய்ப்பு இயற்கை அடுத்த பதினஞ்சு நாள்ல தருது ஒரு கோட்டா. வா, இந்த எக்ஸாம்ல யூபிஎஸ் எக்ஸாம்ல ஃபெயில, வா அடுத்த எக்ஸாம் எழுது. எதுல தீபாவளி திருநாளுக்காச்சும் வரத ஒண்ணு அழிச்சிடுறா
ம்
சார், இதுலயும் போயிடுச்சு. சரி விடு, கவலைப்படாத. இப்ப முருகப்பெருமான் வந்து சொல்றாரு, டேய் உனக்குள்ளே இருக்கக்கூடிய ஆணவம் கண்ணும் மாயை தூக்கி அழிச்சு அடு மயிலின் சேவலம் பிரிக்கிறேன். மூணு வாய்ப்பை இந்த இயற்கை ஒவ்வொரு வருடமும் ஒரு மனிதனுக்கு கொடுத்துக்கினே இருக்கு.
ம் ம்
ஏன்னா ஏன் மூணு வாய்ப்பை தராங்கன்னா, இந்த மனித பிறவியில் ஒருவன் உடனடியெல்லாம் மாற முடியாது சார். EGO உச்சம். அப்போ எனக்குள்ள அந்த EGO இருக்கும்போது, எனக்குள்ள ஆணவம் இருக்கும்போது, எனக்குள்ள கண்மம் இருக்கும்போது நான் எப்படி வந்து தீபாவளி திருநாளை கொண்டாடி தகுதியானவனாக மாற முடியும்?
ம்
சார் உங்க அண்ணனுக்கு உனக்கும் பிரச்சனை இருக்கட்டும், உங்க தங்கச்சிக்கு உனக்கும் பிரச்சனை இருக்கட்டும், சார் நான் சொல்ற மாதிரி தீபாவளி திருநாளை கொண்டாட சொல்லுங்க.
ம்
எல்லாரும் முதல்ல என்ன பண்ணுங்கன்னா ஒரு இருபது ரூபா ஸ்டாம்ப் பேப்பர், நூறு ரூபா ஸ்டாம்ப் பேப்பர், பாண்ட் பேப்பர் வாங்கிக்கிங்க.
ம் ம்
நான் பொறுப்பு சார். இப்போ ஒரு சோனியில ஒரு பொருள் வாங்குறீங்க, ஐபோன் வாங்குறாங்க, கேரண்டி தராங்களே, வாரண்டி தராங்களே.
ஆமா. ம்
ஒரு ஃபேன் வாங்குறீங்க, ஒரு டிவி வாங்கி தராங்களே.
ம் இல்லை.
ஜோதிடத்துக்கு யாருன்னா தர முடியுமா? நான் தரேன்.
ம்
இதெல்லாம் பாண்ட் பேப்பர் வாங்கிக்கிங்க. போயிட்டு இன்னைக்கே பத்திரம் அடிக்கிற மாதிரி அடிச்சிங்க. இந்த பக்தி இன்ஃபினிட்டியில சம்பத் சுப்பிரமணி சொன்னாரு, இந்த மாதிரி செய்ய சொன்னாரு, செஞ்சேன். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீபாவளி திருநாளுக்கு முன்னாடி இந்த விஷயம் எனக்கு நடக்கணும், நடக்காவிட்டால் நிச்சயமாக இது பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளார் என்று வாக்குறுதி கொடு. இந்த இந்த வீடியோ முதல்ல டவுன்லோட் பண்ணிக்கணும். நாளைக்கு சேனல்ல இல்லைனாலும் நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தா என்ன கேட்கலாம்.
சேனல் நிச்சயமா இருக்கும் சார். எப்படி ம்
இல்ல சார், ஏன்னா அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் தரதுக்கு காரணம் என்னன்னா, ருசிச்சவனுக்கு தான் ருசியோட அருமை தெரியும்.
ம் ம்
புரியுதுங்களா?
புரியுது சார்.
நான் ருசிச்சிருக்கேன், அதனால சொல்றேன். எல்லாருமே பாண்ட் பேப்பர் எடுத்து அடிங்க. வாழ்க்கையில நான் சொல்ற ஒரு விஷயம் சார், அந்த அளவுல இல்லை, நீங்க சொன்னா போதும் நம்புறேன் அப்படின்றவங்க விட்டுருங்க. இல்ல இல்ல செஞ்சுதான் பார்ப்போம், இவர் என்னதான் சொல்றாருன்னு சில பேர்லாம் கொஞ்சம் நம்பகத்தன்மை குறைவா இருக்கிறவங்க பாண்ட் பேப்பர் எடுத்து அடிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சொல்லலாம் நான் கடமை விட இங்க அந்த பாண்ட் பேப்பர் எடுத்துக்கிட்டு இந்த ஒரு வருஷத்துல நான் சொன்ன விஷயம் நடக்கலைன்னா எத்தனை பாண்ட் பேப்பர் இருக்குதோ உங்க அப்படியே எடுத்துக்கிட்டு நீங்க வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கம்யூனிட்டி ஹால்ல உட்காந்து உங்களுக்கு பதில் சொல்ல நான் கடமை போட்டிருக்கேன் சார்.
ம் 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 மனசார செய்யணும், நம்பி செய்யணும்.
ஆனா செய்யணும், ஆத்மார்த்தமா செய்யணும்.
ம்
ஆமா, நான் மாத்திரை விட்டா நீங்க போடணும் சார், போட்டாதான் குணமாகும்.
ம்
நான் போட மாட்டேன் ஆனா குணமாகணும்னு சொன்னா அதுக்கு நீங்க ஞான நிலை சித்த நிலையில போயிடணும்.
ம்
புரியுதுங்களா? மனிதர்களா நம்ம வாழணும். பசிக்குது, தூங்குறோம், பசி காமம் தூக்கம் எல்லாம் இருக்குது. அப்போ மனிதர்கள் தானே நம்ம. அப்போ ஒரு விஷயத்தை தெளிவாக தெரியும், இந்த தீபாவளி திருநாள்ல உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்கணும், பெரிய ஒரு வேலைக்கு போகணும், ஒரு ஆஃபர் லெட்டர் வரணும், வெளிநாட்டுல இருந்து விசா வரணும், கடன் ஒழியணும், திருமணம் நடக்கணும். என்ன சார் பண்ணணும்? முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிங்க. தனியா கதவை லாக் பண்ணிட்டு உங்களை நீங்களே கேட்டுக்கங்க, உங்களுக்குள்ள EGO இருக்குதா இல்லையா?
இல்லைன்னு மட்டும் சொல்லிடுங்க, நான் ஒத்துக்கிறேன். உங்களுக்கு ஏன் நடக்கலைன்னா அவங்க உங்ககிட்ட சரணாகதி அடைகிறேன் சார். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கும் சார்,
நிச்சயமா இருக்கும் சார். மனிதனா பிறந்த அத்தனை பேர்ட்டையுமே EGO இருக்கும்.
இன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும், இன்க்ளூடிங் மீ. இல்லைன்னா எப்படி நம்ம இந்த உலகத்துல மனிதனா வாழ முடியும்?
ம்
நம்ம ஞானம் அடைஞ்சிருமே. இந்நேரம் ஞானம் அடைஞ்சு ஃபேஸ் ஸ்டேஜஸ் எல்லாம் மாறி இந்நேரம் அப்படியே அப்படியே வேற நிலைக்கு போய் இந்த யூடியூப்ல விரும்பாத மக்கள் எல்லாம் சந்திக்க ஆசைப்படாம இந்நேரம் நான் மாறிட்டு இருப்பேனே. எல்லாருக்குள்ளேயும் ஒளிஞ்சுங்க இருக்கும், தெரியாது. நம்மள நம்மளே சமாதானப்படுத்திப்போம், எனக்கு கிடையாது. அது என்னன்னா ஒரு வெளிப்பூச்சல். எல்லாருக்குமே EGO இருக்கும். இந்த ஈகோல நீங்க தீபாவளி திருநாள போய் உங்களுக்கு ஒரு கம்பெனில போனஸ் கொடுக்கட்டும், இல்ல உங்களுக்கு பணம் இருக்கட்டும், ஜாலியா உங்க மனைவி மக்கள் கூட நீங்க கொண்டாடுறீங்கன்னு நீங்க உங்க அப்பா அம்மாவுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் டிஸ்டர்ப் இருக்கும், இல்ல அண்ணன் தம்பிகளும் டிஸ்டர்ப் இருக்கும், அக்கா தங்கச்சிகளும் டிஸ்டர்ப் இருக்கும். அந்த டிஸ்டர்ப் ஆனவங்களுக்கு நல்லா கேட்டுக்குங்க, இந்த தீபாவளி திருநாள் என்பது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அரக்க குணத்தை ஒழிப்பது. அந்த குணத்தை ஒழிப்பதற்கு நீங்க என்ன பண்ணணும்னா, குணத்தை ஒழிச்சா உள்ள ஆத்ம ஒளி வரும்ட்டு உள்ள நெருப்பு வைக்கிறது இல்லை. நீங்க போய் உங்களுக்கு இருக்கிற ஈகோவை உடைக்கணும். எப்படி உடைக்கணும் சார்? இப்ப இங்க உட்காந்து நான் ஒரு வேலை பார்த்தேன். இங்க இந்த இடத்துல இந்த வீடியோ பேசுறதுக்கு நான் தகுதியாகணும்னா இருக்கணும்ல, அப்பதானே நான் பேசணும்.
ம் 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 ஆமா.
இல்ல இயற்கை பார்த்துட்டு இருக்கேன், டேய் நான் உன்னை ரொம்ப தப்பு பண்றேன், எனக்கு வாய்ப்பு கொடுத்தான்னு எனக்கு அடிப்பார் இறைவன். அந்த உணர்வு எனக்கு இருக்கு. அப்ப இவ்வளவு நாளா பேசாத ஒருத்தர்கிட்ட இப்ப கூட்டு பேசி வாங்க உங்களை சந்திக்கணும், என் EGO உடைக்கிறேன், உடைக்கணும். அப்போ அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் எத்தனை பேர் கூட உங்களுக்கு மனஸ்தாபம் இருக்கோ இருந்தாலும் பரவாயில்ல, அவர்களுக்கு நீங்கள் இன்ப அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி திடீர்னு போய் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறதோ ஒரு பணத்தை கொடுக்குறதோ இல்ல அவங்க கிட்ட போய் ஆசிரியர் அவங்களுக்கே ஷாக் ஆயிடணும், இவனா இவன் இறங்கியே வர மாட்டானே, திமிரு பிடிச்சவன் வச்சுன்னு அவங்க நினைக்கணும்.
அட்லீஸ்ட் போன்லயாவது ஒரு வாழ்த்து சொல்லணும்.
போனே வராதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க சில பேர்.
ம் ம்
திடீர்னு போன் பண்ணி இந்த வருஷம் உங்களுக்கு நிச்சயமா இந்த இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள், நல்லா இருக்கணும் அப்படி அவங்களுக்கு ஷாக் ஆயிடும் பாருங்க. அந்த இடத்துல நீங்க EGO உடைக்கிறீங்க பாருங்க, உங்க அரக்கனை அழிக்கிறீங்க பாருங்க. அந்த திருநாள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படும்.
நிச்சயமா நிச்சயமா. ம்
சில பேருக்கெல்லாம் சார் நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, ஒரு ஐம்பதாயிரம் செலவு கூட பண்றேன், அவன்கிட்ட போய் என்னால பேச முடியாது சார் அப்படின்னு சொல்றவங்களுக்கு வாழ்க்கை மாறாது சார்.
ம் ம்
அப்படின்னு சொல்றவங்களுக்கு வாழ்க்கை மாறவே மாறாது. மாற்றம் என்பது வெளியே இல்ல, உள்ள இருக்கு. உன்னை எப்பொழுது மாற்றிக்கொள்ள முயற்சி செய்கிறாயோ அப்பொழுது இறைவன் ஒரு கை உன் கையை புடிச்சிட்டார்,
ம்
அலேக்கா தூக்கிட்டு வர மேல. அப்போ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அரக்க குணத்தை ஒழிங்க. நான் உங்களை நெகட்டிவா சொல்லல, நானும் உங்களில் ஒருவன். அனைவருக்குமே அரக்க குணம் என்பது ஒன்று உள்ளது. அதனாலதான் முருகப்பெருமான் சூரனை அழித்தாரு, மகிஷாசுர மர்த்தினி தூக்கி போட்டு வதம் செய்யறாங்க அரக்கனை. இவ்வளவு விஷயங்கள் நம்ம இந்து மதத்துல ஏன் குறிப்பிட்டிருக்காங்க? நம்மளுக்குள்ள அந்த அரக்க குணம் இருக்கு, அதை தூக்கி போட்டுட்டு கொண்டாடக்கூடிய நாள் தான் தீபாவளியை கண்டி. அந்த அரக்க குணத்தின் உச்சத்துல இன்னைக்கு என்ன தெரியுமா பண்றான் நம்மால? அரக்கனை ஒழிடான்னா அரக்கனை தண்ணி ஊத்தி வளர்க்குறான். எப்படி தெரியுங்களா?
ம்
ஆஹ் பாத்தியா நான் எப்படி வச்சிருக்கேன் பாரு எங்க வீட்டை. வேறுனே வந்தாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரனை வெறுப்பேத்துறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் வெடி வாங்கி அடிக்கிறான்.
ம் ம்
அப்ப அரக்க குணம் அதிகமாகுது இல்ல?
நிச்சயமா நிச்சயமா.
நீ திடீர்னு போய் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட அண்ணா எப்படின்னா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நாங்கண்ணா ஒரு குலோப் ஜாம் பாக்ஸை கொடுத்துட்டு ஒரு ஸ்வீட் பாக்ஸ், அவனே ஷாக் ஹார்ட் அட்டாக் வந்துடும் சார்.
ஆனா இவன் நம்மளுக்கும் நம்மளுக்கும் இவ்வளவு பிரச்சனை, திடீர்னு வந்து நம்ம கிட்ட பேசிட்டான், ஒருவேளை நம்ம தான் EGO பிடிச்சனா இருப்போமோன்னு அவன் சிந்திப்பான் பாருங்க. அந்த சிந்தனையில் உன் வாழ்க்கை மாறும்.
ம்.
இன்னைக்கு அரக்கனை அழிடானா அரக்கனை தண்ணி ஊத்தி வளர்க்குறான் நம்ம ஆட்கள். அரக்க குணத்தை ஒழிக்க வேண்டும். சரி, உங்க அம்மா வந்து உங்க தம்பிக்கு தான் சப்போர்ட் பண்றாங்களா, உங்களுக்கு பண்ணலையா? ஆனா அவங்க தானே உங்க அம்மா, இருக்கட்டும் தம்பிக்கே சப்போர்ட் பண்றோம். உங்க தம்பி செஞ்சதை விட உங்க அம்மாவுக்கு போய் எக்ஸ்ட்ரா எதனா செஞ்சுட்டு வாங்க. உங்க அரக்க குணம் ஒழிந்து உங்க EGO ஒழிந்து உங்களுக்குள்ள ஆத்ம ஞானம் ஏற்பட்டு அடுத்த வருஷம் தீபாவளிக்கு உங்க வாழ்க்கை மாறலைன்னா அதுக்கு நான் பொறுப்பு. ஆனா இவ்வளவு ஸ்ட்ராங்கா ஸ்டேட்மெண்ட் தரதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
நிச்சயமா.
இதோடைய ருசியை நான் ருசித்தவன் சார். மாற்றம் எங்க இருக்கு? அரக்கனை ஒழிச்சா உள்ள ஆத்ம ஞானம் ஒளி பெருக்கும். அதுதான் தீப ஒளி திருநாள் வச்சான். எவ்வளவு பேர் இருக்கு பொங்கலுக்கு, பொங்கலுக்கு வரும்போது பொங்கல் பேசுறேன், ஏன் ஏன் பேர் வச்சான்னு சொல்றேன்.
நிச்சயம். ம்.
அப்போ அரக குணத்தை அனைவரும் ஒழிங்க. வீடியோ பாத்துட்டீங்களா? இப்ப நீங்க என்ன பண்ணனா, உங்களுக்கு யார் யாரெல்லாம் பிடிக்கலையோ, கோவம் இருக்கோ, யார் யாரெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணீங்களோ, சண்டை போட்டு பிரிஞ்சிங்களோ, உடனே போன் அடிக்கணும். தீபாவளி திருநாள் அந்த செகண்ட் யோசிக்காம அடிக்கிறவங்க எல்லா வழியும் ஜெயிக்கும் சார். தனக்குள்ள இருக்க EGO தூக்கி போட்டு போயின்னே இருக்கும் சார். நான் ஒரு சமீபத்துல ஒரு சின்ன ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் போயிருந்தேன். இந்த ஈகோன்றத உடைக்கிறதுக்காகவே அங்க நம்மளோட EGO எந்த அளவுக்கு நம்ம கிட்ட இன்னும் டிராவல் பண்றதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக போயிருந்தேன். அறிமுகம் இல்லாத நபர் ரெண்டு பேரும் மசாஜ் பண்ணிக்க சொல்றாங்க. மசாஜ் மீன்ஸ் நீங்க எனக்கு இப்படி இப்படி பண்ணி விடணும் மசாஜ் மாதிரி, நான் உங்களுக்கு பண்ணணும்.
ம். ம்.
அவர் என்ன பண்ணாரு, எனக்கு முதுவை பிடிச்சி நல்லா மசாஜ் பண்ணாரு. நான் அவர் காலை பிடிச்சி மசாஜ் பண்ணேன். பயந்துட்டாரு.
ம்.
நான் என்ன காலெல்லாம் பிடிக்காதீங்க, நீங்க எனக்கே ஒரு மாதிரி இருக்கு, நான் அந்த அளவுக்கு பக்கு போட்டுக்கிறேன்னு செக் பண்றேன் பாரு இருப்பாங்க. EGO உடையணும் சார். EGO உடையறது தான் அரக்கன் ஒடிகிற தினமே கண்டி. அரக்கன் என்பவன் ஒன்னும் வெளியே கிடையாது, உள்ள இருக்கிறான்.
ம்.
இது முதல்ல புரிஞ்சுக்கணும்.
நம்ம இதுக்கு முதல்ல போட்ட வீடியோல சொன்னதுக்கு பாதத்தை வந்து அமுக்கி விடணும் வாங்கன்னு சொன்னதுக்கு கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க ரெடி நாங்க ரெடி எப்பன்னு சொல்லுங்க வர ரெடின்றாங்க அவங்க. ம்.
நிச்சயமா அது கண்டிப்பா பழனி பாத யாத்திரை எப்ப நம்ம செய்ய போறோம் சார். ரெண்டாவது, இந்த தீபாவளி திருநாளுக்கு அனைவருமே வீட்டுல வீடு முழுவதும் விளக்கேற்றி வைக்க வேண்டும். கார்த்திகை தீபம் ஒன்று வரும் சார்.
ம். ம்.
அப்ப வீடு ஃபுல்லா விளக்கேற்றுவாங்களே, அது ஆக்சுவலி செய்ய வேண்டிய நாள் தீபாவளி திருநாள் தான்.
ம். ம்.
வீடு முழுவதும் விளக்கேற்றி அன்னைக்கு தீபாவளி திருநாள் அன்னைக்கு நிச்சயமா நான் பண்ணுவேன்.
ம்.
என்னுடைய ரெகுலர் ஃபாலோவர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, தாமரை தண்டு தெரியும் பஞ்சு தெரியும் ஒன்னா சேர்த்து வீடு முழுவதும் முப்பது நாற்பது ஐம்பது விளக்கு ஏற்றுவாங்க மாடி ஃபுல்லா. அதை அனைவருமே செய்யணும்.
ம்.
அனைவருமே இதுக்கு பிறகு எத்தனை ஆண்டு காலம் வந்தாலும் மறக்கவே கூடாது. மைண்ட்ல ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கணும். தீபாவளி திருநாள் என்றால் தனக்குள்ள இருக்கக்கூடிய அரக்கனை, தனக்குள்ள இருக்கக்கூடிய ஈகோவை உடைக்கும் தினம். நம் ஈகோவால், நம் ஆணவத்தால், நம்ம மாயையால், நம்ம ஆசையால், பயத்தால், உணர்வால் நமக்கு ஏற்படக்கூடிய வேதனை, கவலை, இதையெல்லாம் தூக்கி அழித்து அந்த அழித்ததன் மூலம் வரக்கூடிய ஒளிதான் தீப ஒளி திருநாள்.
ம்.
அந்த தீப ஒளி திருநாள் அன்று நம் வீடு முழுவதும் விளக்கேற்றி வைத்து வழிபட வேண்டும் அப்படின்ற இந்த தாரக மந்திரம், இது ஒரு ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கணும்.
ம்.
சார் நான் என் EGO உடைக்கிறேன், எங்க அண்ணன் கிட்ட பேச மாட்டேன் சார், இன்னைக்கு நான் உங்களுக்காக எங்க அண்ணன் கிட்ட போய் பேசுறேன், எனக்கு ஒரு பேமெண்ட் வர வேண்டியது லேக் ஆகி நிக்குது, அது வருமா சார்? வரவில்லை என்றால் நான் பொறுப்பு.
வந்துருச்சுன்னா நீங்க வந்து உட்காந்து என் பக்கத்துல ஸ்டேட்மெண்ட் தரணும். அதுக்கு நீங்க ஒத்துங்க சார், நானும் ஒத்துக்கிறேன்,
ம்
நானும் ஒத்துக்கிறேன், நீங்களும் ஒத்துங்க. ஒரு அக்ரிமெண்ட் பாண்டிங் தான். நான் உங்ககிட்ட பரிகாரம் பணம் கோயில் எதுவும் சொல்லல இந்த வீடியோல. இந்த தீபாவளி திருநாளுக்கு உங்க EGO உடைங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கும். நீங்க என் பக்கத்துல இதே பக்தி இன்ஃபினிட்ல பக்கத்துல ஒரு சேரை போட்டு உங்களால பேச முடியுமா? நான் சொன்னதை நீங்க செய்யல அப்படின்னா நான் பொறுப்பு இல்லை.
ம்
நீங்க செஞ்சு நடக்கலைன்னா நடக்கலைனாலும் அதே உங்களை பக்கத்துல உட்கார வச்சு, ஆமா நான் சொன்னதுல தவறு இருக்கு, இன்னும் நான் கத்துக்கணும், இன்னும் நான் ரிசர்ச் பண்ணணும், இன்னும் நான் அனுபவப்படணும், நான் உண்மையை ஒத்துக்கிற மக்கள் மத்தியில.
ம் ம்
சார் எப்பவுமே ஒரு விஷயத்தை உறுதியாக ஸ்ட்ராங்காக தான் நான் டெலிவரி பண்ணுவேன். ஏன்னா நான் பார்க்காத விஷயம், அனுபவிக்காத விஷயம், கேட்காத விஷயம் இதெல்லாம் பேச மாட்டேன்.
ஆமா ஆமா,
எங்கேயோ ஒரு குக்கிராமத்துல ஒரு ஒரு ஓலை கொட்டாயில என் வாழ்க்கையை ஒரு நாள் மாறிவிடாதான் ஏங்குற பாருங்க, அவன் வாழ்க்கையை மாத்துறதுக்காக தான் இறைவன் என்ன அனுப்பிச்சுக்கிறார். அப்போ இது வீடியோக்காக பேசிட்டு போறது இல்ல. எங்கேயோ ஒருத்தர் நம்ம போனை நம்ம சேனலை பார்த்துட்டு இருப்பாரு, நம்ம வீடியோவை, இந்த வீடியோல நம்ம வாழ்க்கை மாறிடாதான்னு ஒரு ஏக்கத்துல இருப்பாரு. அவர் ஜெயிச்சாதான் சார் நம்ம ரெண்டு பேரும் இங்க உட்காந்து நேரத்தை செலவிடுவதற்கு உண்டான தகுதியான நேரமா நான் பாக்குறேன்.
நிச்சயமா இறைவன் அதற்காகத்தானே இந்த தொழிலை கொடுத்திருக்காரு எனக்கு. ம்
<laughs> அதுதான் உண்மையும் கூட. ரெண்டாவது இந்த நோன்பு எடுப்பாங்க சார், நோன்பு எடுக்கிறவங்க அவங்க உங்களுடைய வழக்கம் நோன்பு எடுக்கிறது. ரெண்டாவது ஒரு சின்ன ஒரு ஹம்பிள் ரிக்வஸ்ட் என்னன்னா, அண்ணன் தம்பி ரெண்டு பேரு, சில பேர் வீட்டுல நோன்பை ஒன்னா எடுப்பாங்க, நோன்பு மட்டும் வந்து ஒன்னா எடுத்து அம்மா அப்பா இருக்கிற இடத்துல எடுத்துருவாங்க. ஒரு சின்ன ஹம்பிள் ரிக்வஸ்ட் என்னன்னா, யாரெல்லாம் ஒன்னாய் நோன்பு எடுக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறதோ, ஈகோவால சண்டையால பிரிஞ்சிட்டோம், நாங்க தனித்தனியா தவசம் கொடுக்குறோம், தனித்தனியா நோன்பு எடுக்கிறோம், தனித்தனியா திதி கொடுக்குறோம், இந்த மாதிரி குடும்பம்லாம் இருக்கு. இதுதான் ஈகோன்னு சொல்றேன். இன்னைக்கு உடைச்சிட்டு நீங்க வந்து ஒன்னா செய்யுங்க ஒரு ஃபங்க்ஷனை, ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டும் சார். ஒரு மனிதனுடைய மன நினைச்சா செய்யாத சாத்தியமே கிடையாது. ஒரு செகண்ட் அவன் இறங்கி போனான்னா இமயமலையை சாய்க்கலாம், அவ்வளவு பலம் வாய்ந்தது மனிதனுடைய ஆத்மா. அது தெரியாம எங்கேயோ போய் வீணடிச்சு நம்ம வாழ்க்கையை வந்து வீணடிக்கிறோம், அதான் உண்மை. ரெண்டாவது, நான்வெஜ் செய்யற பழக்கம் எல்லாருக்குமே உண்டு.
ம்
நான் என்ன சொல்லுவேன்னா, அடிக்கடிக்கு நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் வள்ளலார் வாழ்ந்த பூமி, நாயன்மார்கள் வாழ்ந்த பூமி, ஆழ்வார்கள் வாழ்ந்த பூமி, சைவத்துக்கு முதல் முக்கியத்துவம் கொடுக்குறோம். இந்த நான்வெஜ் செய்யற பழக்கம் என்பதை ஈஸியால மாத்திர முடியாது. இப்ப நம்ம வீடியோ ஒருத்தர் பாக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் மாறலாம், ஆனா அவங்க வீட்டுல வரவங்க மாறுவாங்களா?
ம்
அது ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்திடும். அதனால உங்களுடைய குடும்ப வழக்கம் எதுவோ அதை கடைபிடிங்கள். அன்னைக்கு போய் பிரச்சனை வேணாம், இந்த வீடியோவால உங்க வீட்டுல ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது. உங்க குடும்ப வழக்கம்னு ஒண்ணு இருக்கும். உங்க குடும்பத்துல நீங்க வருடம் தோறும் எப்படி பண்றீங்களோ அதை பண்ணுங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அந்த நான்வெஜ்ஜை விட மிகப்பெரிய மோசமானது நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய EGO தான். ஒரு கோழியை வெட்டினா என்ன பாவமோ அதை விட ஒரு மனிதனின் மனதை புண்படுத்தினால் ஆயிரம் மடங்கு பாவம். நான் சொல்றேன், படிப்படியா தான் ஒருத்தனை மாத்த முடியும் சார். கெட்டதுல கூட ஒரு நல்லது இருக்கு சார். இப்ப குடிக்கிறாங்க இல்லையா, குடிக்கிறவங்க கிட்ட கூட ஒரு நல்ல குணம் இருக்குன்னு நான் சொல்லுவேன் சார்.
ம்
குடிச்சிட்டு தள்ளாடின்னு போறான், வழியில ஒருத்தவங்களை நிப்பாட்டி ஏத்தியுமே இறக்கி விட்டு போறான், லிஃப்ட் கேட்டாங்க, ஹைன் டிப் டாப்பா டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு போறான், ஐடி கம்பெனில வேலை செய்றவன், கை போட்டான்னு ஒதுங்கி போறான்.
ம்
அதுதான் பைபிள்ல அழகா சொல்லியிருப்பாரு, நல்ல கனியை தரும் கெட்ட மரம் இல்லை.
கெட்ட கனியை தரும் நல்ல மரம் இல்லை. ஒரு கெட்ட மனிதனுக்குள்ள நல்ல செயல் இருக்கும், நல்ல மனிதனுக்குள்ள கெட்ட செயல் இருக்கும். இந்த உலகம் கலவையாக கலக்கப்பட்டதுன்றான். அதனால நீங்க நான்வெஜ் செய்யறதுனால நீங்க கெட்ட மனிதர் கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களையும், பயம், வேதனை, கவலை, துக்கம், அச்சம், இதெல்லாத்தையும் தூக்கி அழிச்சு அதை ஒளியா மாத்தக்கூடிய நாள். முதல்ல இதெல்லாம் ஒழிக்கிறதுக்கு மெயின் தடையா இருக்கிறது என்னன்னா வீட்டோடைய தலைவாசல் மாதிரி தான் EGO.
ம்
அதை உடச்சிட்டீங்கன்னா வைங்க, அப்புறம் பெட்ரூம் கதவெல்லாம் உடச்சி திருடுறது ஈஸி, மெயின் லாக் தான் கொஞ்சம் கஷ்டம். அதனால ஈகோவை உடைக்கக்கூடிய தினம்தான் தீபாவளி திருநாளே தவிர தீபாவளி திருநாள் என்று தீபாவளி நினைச்சுக்கிட்டு அரக்கன் ஒருத்தன் இறந்துட்டானா ஒரு இறப்பை கொண்டாடக்கூடிய அளவுக்கு மோசமான மனிதர்களா நம்ம. அவன் அரக்கனே இருந்தாலும் மனிதன் தானே, நமக்கு அவன் அரக்கன், அரக்கனுடைய தாய்க்கு அவன் புள்ள. உண்மையா சார்?
ஆமா, அரக்குடா மனைவிக்கு கணவர், பிள்ளைக்கு அப்பா இல்ல.
ஆஹ் அப்ப அவன் ஒருத்தனுடைய இறப்பை கொண்டாடக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து கல் நெஞ்சக்காரன் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்க, ஒரு இறப்பை கொண்டாடக்கூடிய அளவுக்கு ஒரு மானிட பிறப்பா நம்ம கிடையாது. அந்த அப்படி ஒரு மானிட பிறப்பா இறைவன் நம்மளை படைச்சிருக்காரு கிடையாது. நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய ஈகோவை உடைக்க சொல்லியிருக்காரு. அதுதான் ஆயுத பூஜையில சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. தீபாவளியில சொல்றாங்க, இதையும் கேட்கலாம். முருகர் ஃபைனலா வந்து சொல்றாரு, வருஷத்துல மூணு அட்டம் வைக்கிறாங்க நம்மளுக்கு, எதனா ஒன்னாச்சு பாஸ் ஆயிட மாட்டோமான்னு.
ம் ம்
மூணுத்துலயுமே பாஸ் ஆகணும் இருக்கிறான், மூணுத்துலயும் ஃபெயில் ஆகிறவனு இருக்கிறான். புரியுதுங்களா? இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் சார், பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் சார். இந்த வீடியோ பேசுறதுக்கு முன்னாடி நான் இங்க உட்காந்து இந்த வீடியோ பேசுறதுக்கு நான் தகுதி ஆகணும்னா மாறணும்ல. நான் ஃபோன் பண்ணி ஒருத்தர்கிட்ட பேச மாட்டேன், ஃபோன் பண்ணி வாங்க உங்களை சந்திக்கணும் தீபாவளி திருநாளுக்குன்னு கூப்பிட்டுருக்கேன்.
ம் ம்
அப்போ அவர் போய் சந்திக்க போறேன். அப்பதான் சார் நம்ம சொல்றேன்னா நம்ம செஞ்சாதான் அது அங்க கிளிக் ஆகும். சொல்லிட்டு போயிடுவேன், என்னை யாரும் பார்க்க மாட்டாங்கன்னா இறைவன் பார்த்துட்டு இருக்கான், இறைவன் பார்த்துட்டு இருக்கான். உங்களை ஏமாத்தலாம், இறைவனை ஏமாத்த முடியுமா?
ம் இயற்கையை ஏமாற்ற முடியுமா?
இயற்கையை ஏமாத்த முடியுமா?
ம்
அதனால அனைவரும் இந்த தீபாவளி திருநாளுக்கு EGO என்ற அரக்கனை அழித்து அதன் மூலம் வரக்கூடிய ஒளியை ஆத்ம ஒளியாக, இறைவன் தான் அந்த ஒளி, வேற யாரும் கிடையாது. அந்த ஒளியை கொண்டாடி வீடு முழுவதும் விளக்கேத்துங்க. அந்த கமெண்ட்ல வேற பண்ணுவீங்க, நெய் ஊத்தணுமா சார் அதெல்லாம் பண்ணுவீங்க.
ம்
நல்ல எண்ணெயை வாங்கி, பியூரா நல்ல எண்ணெயை வாங்கி தாமரை தண்டு திரியும் பஞ்சு திரியும் போட்டு ஏத்துங்க. இல்ல சார் எனக்கு நல்லா கொஞ்சம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காசு பிரச்சனைலாம் இல்லை, வாங்கிங்க, நெய் வாங்கிக்கிங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட.
ம்
ஆனா பஞ்சு திரியில தான் ஏத்தணும், நூல் திரியில ஏத்தக்கூடாது.
அதுல இன்னொரு கொஸ்டின் நம்ம ரோலுக்கு வரும், காலையில ஏத்தணுமா இல்ல நைட் ஏத்தணுமா இல்ல முத நாள் ஏத்தணுமான்னு சொல்லிட்டு.
அதாவது உங்களுடைய விருப்பம், நீங்க எப்ப சாமி கும்பிடுறீங்களோ நடு அந்த பூஜை அறையில வாழை இலை போட்டுலாம் சில பேர் தலை வாழை எல்லாம் போட்டு கும்பிடுவீங்க, அப்ப ஏத்துங்க.
ம்
சார் என்னால முடியும் சார், காலையிலயும் ஏத்துறேன் மாலையிலையும் ஏத்துறேன், ஏத்து, ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே யாருன்னா ஒரு நாலு பேர் ஏத்தி போட்டோ எடுத்து நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கீழே போட்டீங்கன்னா அதை விட ஒரு சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே கிடையாது.
ம்
சார். ஒரு பிள்ளை பாஸ் ஆயிட்டானா ஆசிரியருக்கு இருக்கிற சந்தோஷம் பெற்றோருக்கு இருக்காது. அதான் உண்மை.
அதனால தான் சொல்லுவாங்க, ஒரு ஜோதிடர் வந்து தன்னை பார்க்க வரவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா மிகுந்த சந்தோஷம் அடைவாங்கம்பாங்க.
அதை விட ஒரு சந்தோஷம் வேற எதுலையுமே கிடையாது சார். அதான் உண்மையும் கூட. என்னுடைய ஒரே நோக்கம் என்னன்னா, நான் சம்பத் சாரை போய் பார்த்தேன், என் லைஃப் மாறிடுச்சுன்னு ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, இவர் வீடியோ பார்த்தேன் என் லைஃப் மாறிடுச்சுன்னு சொல்றாரு.
ம்
அந்த வீடியோ பார்த்து மாறிச்சுன்னு சொன்னார் இல்லையா, அதுல இருக்கக்கூடிய சந்தோஷம் இந்த நேர்ல பார்த்து மாறிச்சுன்னு சொன்னவர்கிட்ட எனக்கு வராது சார்.
அருமை சார், அருமை.
அதுக்காக தான் நான் உழைக்கிறேன், அதுக்காக தான் ஓடுறேன். ஏன்னா இந்த உலகத்துல எவ்வளோ விஷயங்களை எவ்வளோ பேர் கொடுத்துட்டு போயிருக்காங்க, பல லெஜண்ட்ஸ் எவ்வளோ வாழ்ந்திருக்காங்க. வ உ சி செக்கு இழுத்தார், ஜெயிலுக்கு போனார். அம்பேத்கர், காமராஜர், முத்துராமலிங்க தேவர் என்னென்னமோ பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணிக்கிறோம் இந்த வரைக்கும் அந்த உலக மக்களுக்கு? ஐம்புலன்கள் நல்லா இருக்குது, கண்ணு காது மூக்கு தொடரெல்லாம் நல்லா கொடுத்துக்கிறாரு, நல்ல ஒரு வேலையை கொடுத்துக்கிறாரு, நம்ம எதுவுமே பண்ணலையே மக்களுக்கு அப்படின்னு ஒரு எண்ணம் தோண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இறைவன் எனக்கு ஏதோ ஒரு ஞானத்தை கொடுத்து, ஏதோ சிற்றறிவுக்கு ஏற்ற மாதிரி சின்ன ஞானம், அது வேற யாரும் தவறா எடுத்துக்கூடாது. எனக்கு தெரிந்த ஒரு சிற்றறிவுல சில விஷயங்களை சொல்றேன், அதை கடைபிடித்து வாருங்கள், நிச்சயமா ஜெயிப்பீங்க, அதுக்கு நான் உறுதி சார்.
நிச்சயமா சார், நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். நம்ம உறவுகள் இந்த தீபாவளிக்கு EGO உடைச்சு தீபாவளி திருநாளை கொண்டாடுவாங்க.
ஆமா, EGOன்றது அரக்கன் சார்.
ஆமா,
அதை உடைச்சி அரக்கன் அழிச்சா ஒரு ஒளி உண்டாது, அதுதான் ஒளி, தீப ஒளி.
தீப ஒளி. ம்
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஏன் EGO ஒஞ்சிச்சுன்னா இந்த தீப ஒளி திருநாளுக்கு அப்ப அரக்கன் அழிஞ்சிட்டான்னா இறைவன் உள்ள வந்துட்டான், அவ்வளவுதான் வேலை முடிஞ்சு.
ம்
இறைவன் கிட்ட எப்படி சார் கஷ்டம் இருக்கும்? இறைவன் இறைவன் எப்போது உள்ள வந்துட்டானோ நோய் இருக்காது, கடன் இருக்காது, ஒம்பு இருக்காது, கவலை இருக்காது, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு.
நிச்சயமா.
மூணு டெஸ்ட் வைக்கிறாரு. மகிஷாசுர மர்த்தினியை அழைக்கிறது நவராத்திரியில் வைக்கிறார். இதுல ஃபெயில் ஆடுறவங்களுக்கு மறுபடியும் தீபாவளியில வைக்கிறார். தீபாவளிக்கு அப்புறம் என்ன பண்றாரு? சூரசம்காரம் கட்டுறாரு.
சஷ்டியை முடிச்சுட்டு.
ஆமா, சஷ்டியை முடிச்சு கட்டுறாரு. ஏன் தெரியுமா சார் பண்டிகையெல்லாம் எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்? இதெல்லாம் என்னன்னா EGO உடைக்கக்கூடிய செயல் சார் அது. உங்களுக்கு இருக்கும் ஒரு மனஸ்தாபம், பேச மாட்டோம். ஆனா தீபாவளி திருநாள் வருதுன்னா என்ன பண்ணுவோம்? பேசிக்க ஒரு வாய்ப்பு ஏற்படுத்துறாருல இறைவன்.
ம் ம்
மறைமுகமாக சூட்சமமாக இந்த இயற்கை என்ன பண்ணுது பாருங்க. அப்ப நம்ம EGO உடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வழியை இறைவன் என்ன பண்றாரு? பண்டிகையை வைத்து அதன் மூலியமா உடைக்கிறார்.
நிச்சயமா நிச்சயமா.
இதான் ரகசியம்.
வருடத்துக்கு ஒரு முறை திருவிழா கொண்டாடுவாங்க, ஊர் திருவிழாலாம் கொண்டாடுவாங்க, அதுக்கு இதை தான் சொல்லுவாங்க.
ஆஹ் ஆஹ் ஆமா ஆமா, ஊரே ஒண்ணு படும் சார். ஆயிரம் சண்டை இருக்கும் அவங்களுக்குள்ள. அன்னைக்கு மாமா மச்சான் பேசின்னு ஒன்னா வடம் பிடிச்சி இருப்பான் சார்.
ம்
இது பெரிய ரகசியம் சார். இது வந்து பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம், ஒரு நாள்லாம் பத்தாது. அவ்வளோ ரகசியங்களை அடங்கியது நம்மளுடைய மனித பிறவி. EGO உடைங்க, EGO உடைங்க. அரக்கனை அழிக்கணும்னு நினைக்காதீங்க. அரக்கன் என்பது உங்களுக்குள்ள இருக்கிற EGO தான். அதான் உண்மையும் கூட. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
நிச்சயமா சார், நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்க.
சுகமே சொல்லுங்க சார்.